அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் இதுதாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஹாட் டாபிக்கா இருக்கு. பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. சுமார் ஐம்பது நபர்களுடைய உயிரை காவு வாங்கியிருக்கு. இன்னைக்கு இத பெரிய அரசியலாகவும் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்திய காணொலியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். உறவுகளே, இந்த கள்ளச்சாராய மரணம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ஒரு சாபக்கேடாகவே மாறி இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் பாத்தீங்கன்னா ஏராளமான இளைஞர்கள், முதியவர்கள், பெண்கள் உட்பட இந்த கள்ளச்சாராயத்துல மரணம் அடைகிற செய்தி நம்மளை நெஞ்ச உலுக்கிக்கிட்டே இருக்கு. அதுல ஒரு பகுதி தான் இன்னைக்கு கள்ளச்சாராயத்துடைய மரணம் ஐம்பதை தாண்டி எத்தனைல முடியும் தெரியாத அளவுக்கு சுமார் எழுபது எண்பது பேர் இந்த கள்ளச்சாராயத்தை அருந்தி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல இன்றைக்கு கொந்தளிக்கிற கொதிக்கிற எல்லா எதிர்கட்சிகளும் இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு பேசுறாங்களே தவிர பூரண மதுவிலக்கு பத்தி பேசுவாங்களா? தமிழ்நாட்டுல மதுவே இல்லாத தமிழகமா ஆக்குவாங்களான்னு பார்த்தா இன்னைக்கு கொதிக்கிற எந்த கட்சியும் இதை பத்தி வாயே துறக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மதுவால, இந்த சாராயத்தாலதான், இந்த கேடுகட்ட சாராயத்தாலதான் இந்த அரசே நடத்த முடியுங்கிறது அவங்களுக்கே தெரியும். இந்த கள்ளச்சாராய மரணத்தை அரசியலாக்குறதுக்கு எல்லா கட்சிகளுக்கும் போட்டோ போட்டி. ஏன் இப்ப ஆரம்பிச்ச கட்சி ஆரம்பிச்ச நடிகர் விஜய் வரைக்கும் இதை எப்படியாவது அரசியலாக்கிறலாம் அல்லது யாருக்காவது பகடக்காயா மாறிடலாங்கிற அந்த சித்து விளையாட்டெல்லாம் கடுமையா அரங்கேறிக்கிட்டு இருக்கு. அதுல குறிப்பா நம்ம சித்தப்பு இருக்கார்ல எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி இதை கடுமையா அரசியலாக்கி கொந்தளிச்சிருக்கிறாரு. அதுல ஏகப்பட்ட கேள்வியெல்லாம் வேற கேட்டிருக்காரு. ஐயோ, இந்த மரணத்திற்கு யாரு காரணம்? இந்த செத்து போனவர்களாம் ஏழைகள், ஏழை விவசாயிகள், கூலி தொழிலாளிகள். இந்த மரணத்திற்கு யார் பதில் சொல்றது? நீங்க தான் பதில் சொல்லணும். உங்க ஆட்சியில இருந்த ஏற்கனவே இருந்த அம்மையார் ஜெயலலிதா பதில் சொல்லணும், எம்ஜிஆர் பதில் சொல்லணும், கலைஞர் கருணாநிதி பதில் சொல்லணும், ஏன் இப்ப ஆண்டுகிட்டு இருக்க ஸ்டாலின் வரைக்கும் தான் பதில் சொல்லணும். இந்த மரணங்களுக்கு, இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு தமிழ்நாட்டை இதுவரை ஆண்டு வந்த எல்லா கட்சிகளும் பதில் சொல்லணும். எல்லாருக்குமே தார்மீக பொறுப்பு இருக்குங்கிறத மறந்துட்டு நம்ம சித்தப்பு என்ன கொதி கொதிக்கிறாருன்னு இந்த வீடியோல பாருங்க.
இவ்வளவு சாவுக்கு காரணம் விடியா திமுக அரசாங்கம். குரல் கொடுக்கல. திருமாவளவன் கட்சி போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால என்ன பயன்? தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள் இரவு பகல் பாராமல் உழைத்தால்தான் வீட்டிலே அடுப்பெரியும். அடித்தட்டிலே வாளிகளுக்கு குரல் கொடுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மரணத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் திறமையற்ற அரசாங்கம், பொம்மை முதலமைச்சர் இந்த மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
காணொலியை பாத்தீங்களா? என்ன கேக்குறீங்க? இறந்து போனவங்க எல்லாம் யாரு? கூலி தொழிலாளிகள், மிகப்பெரிய கஷ்டத்துல இருக்கிறவங்க, குடும்பத்தையே நடத்த முடியாதவன்னு சொல்லி ரொம்ப கொதிக்கிறீங்களே, இவர்கள் என்ன இந்த தேசத்திற்காக போராடின தியாகிகளா? இந்த சமூகத்தை தூக்கி நிலைநிறுத்துறதுக்காக உயிரை கொடுத்த பெரிய தியாகிகளா? யாருக்காக இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க? இவங்க செத்ததோட, இவங்க இறந்ததோட, இவர்களுடைய குடும்பத்தை சுமார் ஐம்பது அறுபது குடும்பத்தை அடுத்த தலைமுறைய தெருவுல நிறுத்திட்டு போயிருக்காங்கங்க. கடன்காரங்களா ஆக்கிட்டு போயிருக்காங்க. அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு போயிருக்காங்க. அதோட நிறுத்தினாங்களா? இவங்க மரணம் அந்த குடும்பத்தோட நிக்காம அந்த மாவட்ட ஆட்சியர், எஸ்பி, டிஎஸ்பி, இன்னும் சொல்ல போனா இந்த மதுவிலக்கு பிரிவில் இருக்கிற கிட்டத்தட்ட ஏகப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் இந்த அரசு பணியிடை நீக்கம் செஞ்சிருக்கு. நீ குடிச்சு செத்து இறந்து போனதுக்கு குடும்பத்தை நடுத்தருவில் நிறுத்துறது மட்டும் இல்லாம அரசு அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகள் வரைக்கும் நீங்க பழி வாங்கிட்டு போயிருக்கீங்க. ஆனா இவர்களுக்கு மன்றாடி இன்னைக்கு பேசுற எதிர்கட்சிகள் எல்லாம் என்னைக்காவது இந்த பூரண மதுவிலக்கு இவ்வளவு கொதிச்சிருப்பாங்களான்னு பார்த்தா, தமிழ்நாட்டுல இனிமே மதுவே இருக்கக்கூடாதுன்னு யாராவது பேசியிருப்பாங்களான்னு பார்த்தா அதை பத்தி பேச மாட்டாங்க. இப்ப எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. சுமார் ஐம்பதோட நிக்குமா இல்ல இந்த மரணம் இன்னும் தாண்டுமா அப்படிங்கிறது இனிமே வரக்கூடிய அப்டேட்டை வச்சுதான் நம்ம கணிச்சு சொல்ல முடியும். எந்த அளவிற்கு மரணம் எதை எட்டும்னு தெரியல. ஆனா இந்த மரணத்துல பாருங்க, இனிமே ஒவ்வொரு ஆண்டுகளும் நடக்கும்ல, இந்த இறந்து போனவங்களுக்கு இழப்பீடு கேட்பான், செத்து போனவங்களுக்கு எல்லாம் இழப்பீடு கொடுன்னு எல்லா கட்சியும் போர்க்கொடி தூக்கும். இதுல இவங்க இறந்து போனதை எத்தனை பேர் வாழ்க்கையை பாதிக்குதுன்னு பாத்தீங்களா? இவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத காவல்துறை அதிகாரிகள், இன்னும் எந்த சம்பந்தமும் இல்லாத பொதுமக்களுடைய வரி பணத்திலிருந்து இந்த அரசு இவர்களுக்கு இனிமே இழப்பீடுங்கிற ஒரு தொகையையும் கொடுக்கும். ஏங்க, உங்க மரணம் எப்படி இருக்கணும்? உங்களுடைய மரணங்கள் இந்த தேசத்திற்காக, இந்த சமூக மக்களுக்காக, இந்த சமுதாய மக்களுக்காக உங்க மரணம் இருந்துருச்சுன்னு சொன்னா, உங்க மரணம் நிகழ்ந்திருந்துச்சுன்னு சொன்னா இந்த சமூகமே கொண்டாடும். சசி பெருமாளுங்கிற ஒருத்தர் மரணத்திற்காக தன் உயிரை நீத்தாரு பாத்தீங்களா? இன்னுயிரை நீத்தாரு பாத்தீங்களா? அவர் தாங்க அந்த மரணம் தாங்க போற்றுதலுக்குரிய மரணம், பாராட்டுதலுக்குரிய மரணம். நீங்க கள்ளச்சாராயத்தை குடிச்சு உங்க குடும்பத்தையே நடுத்தருவில் நிறுத்திட்டு போயிருக்கீங்க. இதற்கு எதுக்கு இவ்வளவு கொந்தளிப்பு, இவ்வளவு அரசியல்? அதுலயும் குறிப்பா இந்த நிகழ்வு நடந்திருக்கு பாத்தீங்களா, இந்த கோர மரணம் நடந்திருக்கு பாத்தீங்களா? இந்த பகுதி கள்ளக்குறிச்சியில கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில தான் இந்த கொடூரம் நடந்திருக்கு. இந்த பகுதியில கிட்டத்தட்ட முக்கால்வாசி பகுதி மக்கள் சுமை தூக்குற மக்கள், கடுமையான உழைப்பாளி மக்கள். இவர்களுக்கு இந்த போதை, இந்த கள்ளச்சாராயத்தை ஏன் அறிந்திருக்காங்கன்னு தெரியுமா? இதுலதான் கடுமையான போதை கிடைக்கும்னு செஞ்சிருக்காங்க இந்த வேலையை. கள்ளச்சாராயம் விலையும் கம்மி, அது மட்டும் இல்லாம இதை குடிச்சாதான் அவருடைய போதைக்கே மருந்து போட முடியும். அதனால இந்த கொடூரத்தை குடிச்சு மரணிச்சிருக்காங்க. இதுல ஆறுதல் நமக்கு என்ன தெரியுமா?
இன்றைய காலகட்டத்துல இந்த மரணத்துல இளைய தலைமுறை பிள்ளைகள் அதிகமாக இல்லைங்கிறதான் நமக்கு ஒரு ஆறுதல். எல்லாருமே ஐம்பது வயதை தாண்டின முதியவர்கள். இன்னும் இதுல கொடுமை என்னன்னு கேட்டா ரெண்டு பெண்கள் உட்பட இந்த கள்ளச்சாராய மரணத்துல ஈடுபட்டிருக்காங்கிறதான் நமக்கு பெரிய மனவேதனையா இருக்கு. அதுலயும் ஒரு ஆறுதல், இளைய தலை தலைமுறை பிள்ளைகள் இந்த கள்ளச்சாராயத்துல மூழ்கி போகல அப்படிங்கிறதான் நமக்கு ஒரு ஆறுதல். இதுல கூடுதல் விஷயமா கள்ளக்குறிச்சிங்கிற மாவட்டத்துல கல்வராயன்கிற பகுதி ஒண்ணு இருக்கு. இதுல நாங்க ரொம்ப காலமா கேள்விப்பட்டு, என்னுடைய சிறு வயசுல இருந்தே கேள்விப்பட்டுட்டு இருக்கோம், இது கள்ளச்சாராயத்திற்கு பேர் போன ஊருங்கிற மாதிரி அந்த ஊரை பத்தி சொல்லுவாங்க. இத்தனை ஆண்டு காலமாக அந்த பகுதியில கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்தவே முடியல. என்னென்னமோ செஞ்சு பாக்குறாங்க, எத்தனையோ அரசுகள் மாறுது, பேரல் பேரலா கள்ளச்சாராயத்தை கண்டுபிடிக்கிறாங்க, அவர்களை கைது செய்யறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கள்ளச்சாராயத்தை எந்த அரசுகளாலையும் தடுக்க முடியல அப்படிங்கிறது தான் நமக்கு பெரிய மனவேதனை. இப்ப இந்த வழக்க அரசு சிபிசிஐடிக்கு மாத்தி இருக்கு. பழைய ஆட்சியராக இருந்த அந்த சரவண்குமார் அப்படிங்கிறவரை மாத்தி புதிய ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்த் அப்படிங்கிறவரை புதிய ஆட்சியரா அந்த மாவட்டத்திற்கு அரசு நியமிச்சிருக்கு. அதையும் தாண்டி பழைய எஸ்பியா இருந்த சமைசிங் மீனா அப்படிங்கிறவங்களை மாத்திட்டு புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி அப்படிங்கிறவங்களையும் புதியதாக எஸ்பியாக இந்த அரசு நியமிச்சிருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஒரு பழைய பாட்டு இருக்கு பாத்தீங்களா, திருடனாய் பார்த்து திருண்டா திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதே போலதான் குடிகாரர்களாக பார்த்து திருந்தாவிட்டால் எந்த அரசு வந்தாலும் இந்த குடியை நிறுத்த முடியாது. அதை தாண்டி இன்று இவர்கள் பேசக்கூடிய கள்ளச்சாராயம், கள்ளச்சாராய ஒழிப்பு, இதையெல்லாம் தாண்டி நம்முடைய கனவு என்னவா இருக்குன்னா மதுவில்லாத தமிழகம், சாராயம் இல்லாத தமிழகம். இந்த கனவு நோக்கி நகர்த்துவோம். இந்த கனவு விரைவில் நிறைவேற வேண்டும் என எதிர்பார்ப்போம். அதுவரை காத்திருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.